பாப்பாவை தூங்க வச்சுட்டு லைட்டாக தலைக்கு எண்ணெய் தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். ஸ்ரீ தூங்குறதுக்காட்டியுமே நான் எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். சரி மிஷினில் போய் கொஞ்சம் துணியெல்லாம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ்லாம் மட்டும் கையால் துவைச்சிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸை மட்டும் மாடிக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்படியே போய் செடியெல்லாம் பார்க்கலான்னு கதவை திறந்து பார்த்தேன். விதை போட்டது இன்னும் எதுவுமே வரல. வெண்டைக்காய் மட்டும்தான் லைட்டாக வந்துருந்துச்சு. கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு செடியெல்லாம். அப்படியே மிஷினில் துணி போட்டு வர கீழே இறங்கிறதுக்காட்டியுமே ஹஸ்பண்ட் சீக்கிரமாகவே இன்றைக்கி வந்துட்டாங்க. அத்தை இல்லைன்றனால கொஞ்சம் போய் சாப்பாடு மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்துரு, பாப்பா தூங்கிட்டு இருக்கா, நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. சரி கீழே போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்கு டோனி என்னையே பார்த்துட்டு இருந்தான். சரி அவனுக்கும் சாப்பாடு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் சாப்பாடு வச்சுட்டு நான் போய் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்காட்டி ஸ்ரீ பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டா. பாட்டி மட்டும் ஒரே ஒரு முட்டை ஊற்றி கேட்டாங்க. சரிண்ணா அவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு முட்டை ஊற்றிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊற்றிட்டு நானுமே சாப்பிட்டுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.